நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தின் போது நெம்புகோல் தருவதற்கு முன்னதாக இழுத்ததானேயே தேர்வடம் அருந்ததாக தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு விளக்கம் அளித்துள்ளார். நெல்லையப்பர் கோயில் தேரோட்டத்தின் போது தேர்வடம் அருந்தது குறித்து கீழ்பெண்ணத்தூர் எம்எல்ஏ பிச்சாண்டி சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சேகர் பாபு, நெம்புகோல் தருவதற்கு முன்னதாகவே தேரை பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு இழுத்ததால் தேர்வடம் அருந்ததாக தெரிவித்தார். மேலும் அந்த தேர் நானூற்றி ஐம்பது டன் எடை கொண்டது என்பதால் அதற்கான வடத்தை கயிற்றால் மட்டுமே அமைக்க முடியும் எனவும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார்.
தேரின் வடத்தை பின்னாலிருந்து நெம்புகோல் தராததற்கு முன்பாக பக்தர்கள் பக்தி பரவசத்தோடு ஒட்டுமொத்தமாக இழுத்ததின் காரணமாக தேர்வடம் மறந்தது. அதற்கு மாற்றாக திருச்செந்தூரின் தேர்வடம் தயாராக வைக்கப்பட்டிருந்தது. உடனடியாக அந்த தேர்வடத்தை இணைத்து வெற்றிகரமாக நேற்று இரவு ஒன்பதரை மணி அளவில் ஐந்து சுவாமிகளும் ஊர்வலம் எடுத்துச் செல்லப்பட்டு நிலையை அடைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல்.